Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம சனி மகா பிரதோஷத்தன்று வீட்டிலோ கோவிலிலோ இந்த சிவ மந்திரத்தை சொல்லுங்கள், சிவனின் அருளால் வாழ்நாள் முழுதும் கஷ்டம் உங்களை நெருங்காது அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த அற்புதமான சனி பிரதோஷம் ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதி வருகின்றது. உங்களால் கோவிலுக்கு சென்றால் கோவிலில் அமர்ந்து இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டிலேயே ஒரு ஐந்து நிமிடம் இந்த மந்திரத்தை, சிவ மந்திரத்தை சொல்லும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த கஷ்டங்கள், கவலைகள் அனைத்தையும் போக்குவார் சிவபெருமான். அது மட்டுமல்லாமல் அந்த பஞ்சமா பாதங்கள் எனப்படும் அந்த பாவங்கள் அனைத்தும் நீங்கும். உங்கள் வாழ்வில் பல வளங்களை கொடுக்கும் இந்த அற்புதமான சிவமந்திரம் என்ன அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த அற்புதமான சனி மகா பிரதோஷத்தன்று சிவன் கோவிலுக்கு செல்ல முடிந்தால் அங்கு சென்று சிவபெருமானுக்கு அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுத்து தூய்மையான கறந்த அந்த பசும் பாலை நீங்கள் வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பல வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் நீங்கி வளங்களும் செல்வங்களும் கண்டிப்பாக சேரும். அதே போல் அந்த அபிஷேகத்திற்கு மற்ற பொருட்களையும் வாங்கி கொடுக்கலாம். வில்வ இலை, சங்குப்பூ வைத்து வழிபட்டால் பூர்வ ஜென்ம கர்ம வினைகளும் நீங்கள் செஞ்ச அந்த பாவங்களும் நீங்கி சிறப்பான பலனும் புண்ணியமும் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ இதெல்லாம் வந்து நாங்கள் கோவிலுக்கு போக முடியாது, இதெல்லாம் செய்ய முடியாது, நாங்கள் நாங்கள் என்ன செய்வது, இருக்கிற இடத்துலையே நாங்கள் வந்து சிவனை நினைத்து வழிபடுவதற்கு ஏதாவது ஒரு முறை சொல்லுங்க அப்படின்னு கேட்பீங்க. அதுக்கு தான் வந்து இன்றைக்கி ஒரு சிவ மந்திரத்தை நம்ம வந்து பார்க்க போகிறோம். இது வந்து நீங்கள் வெளியில் இருக்கும் பொழுது கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டிலே அல்லது எந்த இடத்துல இருக்கிறீங்களோ அந்த இடத்துல சிவனை நினைத்து ஒரு ஐந்து நிமிடம் இந்த மந்திரத்தை சொன்னாலே போதும், உங்களுக்கும் அந்த கர்ம வினைகள் அனைத்தும் நீங்கி தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்களும் நீங்கி செல்வ செழிப்பான அந்த வாழ்க்கை கிடைக்கும், சகல விதமான ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். அது என்ன மந்திரம் அப்படின்றத வாங்க பார்க்கலாம். இந்த மந்திரத்தை நீங்கள் அந்த பிரதோஷ நேரமான நாலு முப்பதுலேருந்து ஆறு மணி வரைக்கும் உபயோகிக்கலாம். அல்லது காலையிலேருந்தே அன்று பிரதோஷ நாளன்று முழுவதுமே எப்பொழுது வேண்டுமானாலும் நீங்கள் வந்து உபயோகிக்கலாம். அந்த பிரதோஷ நேரத்தில் நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா மிக மிக சிறப்பான பலன்கள் உங்களுக்கு கொடுக்கும். பலவிதமான நன்மைகளை தரும் சிறப்பு வாய்ந்த இந்த சனி பிரதோஷத்தன்று இந்த சிவ மந்திரத்தை சொல்லுங்கள். அந்த மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வரி தான். ஓம் ஆம் ஹௌம் சௌம். இதுதான் வந்து அந்த மந்திரம். ஓம் ஆம் ஹௌம் சௌம். இந்த மந்திரத்தை நீங்கள் உங்களால் முடிந்த முறை நீங்கள் வந்து சொல்லலாம். நூற்றி எட்டு முறை சொல்வது அப்படின்றது மிகவும் ஒரு சக்தி வாய்ந்த பலனை வந்து கொடுக்கும்.
இதை வந்து நீங்கள் எப்போல்லாம் சிவன் கோவிலுக்கு போகிறீங்களோ, ஈஸியான ஒரு மந்திரம், எளிய மந்திரம். அப்போது சிவன் கோவிலில் வைத்து சிவபெருமானை நீங்கள் தரிசித்தபடி இந்த மந்திரத்தை உங்களால் முடிந்த அளவுக்கு நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா அவ்வளோ ஒரு சிறப்பான பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். சிவனின் அருள் கடாட்சம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். உங்களது அந்த முந்தைய ஏழு பிறவிகளுக்கு நீங்கள் செய்த அந்த ஏழு தலைமுறையினர் உங்களது முன்னோர்கள் செய்த அந்த பஞ்சமா பாதகங்கள் அப்படின்றது மிக கொடிய ஒரு பாவங்கள். அந்த கொடிய பாவங்கள் அனைத்தையும் நீக்கக்கூடிய சக்தி இந்த மந்திரத்திற்கு இருக்கின்றது. அதனால் இந்த அற்புதமான சனி பிரதோஷத்தன்று நீங்கள் இருக்கும் இடத்திலேயே கண்களை மூடி சிவபெருமானை உங்கள் மனதிற்குள் நினைத்து இந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது நிச்சயமாக அந்த பஞ்சமா பாவங்கள் அனைத்துமே அழிந்து அந்த பாவங்களால் உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த கஷ்டங்கள் அனைத்தும் வந்து கண்டிப்பாக காணாமல் போகும் அப்படின்றது பெரியோர்களின் ஒரு நம்பிக்கை. இந்த அற்புதமான சனி பிரதோஷத்தன்று இதை சொல்ல மறக்காதீங்க. இந்த சிவ மந்திரங்களை அன்று வந்து சொல்வது உங்கள் பாவங்களை போக்குவது மட்டும் கிடையாது, புண்ணியங்களையும் உங்களுக்கு வந்து சேர்க்கும். துன்பங்கள், கவலைகள், உங்களது அனைத்து விதமான தோஷங்களையும் நீக்கும். சகல சந்தோஷங்களும் சகல ஐஸ்வர்யங்களையும் சகல சௌபாக்கியங்களையும் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும். இந்த அதி அற்புதம் வாய்ந்த இந்த சிவ மந்திரத்தை நீங்கள் கண்டிப்பாக சொல்லுங்கள். நீங்கள் வந்து எங்கே இருந்தாலும் சரி, வேலை பார்க்கிற இடம் அல்லது வெளியூரில் பஸ்ஸில் போய்கிட்டு இருக்கும் பொழுது கூட அந்த நேரத்தில் நீங்கள் பிரதோஷ நேரத்தில் சொல்லலாம், அல்லது அந்த நாளில் நீங்கள் சொல்ல மறக்காதீங்க. நீ நீங்களே ஆச்சரியப்படும் வகையில் சிவபெருமான் உங்கள் வாழ்க்கையில் அதிசயத்தையும் அற்புதத்தையும் நிகழ்த்தி காட்டுவார். ஓம் நம சிவாய. இந்த சனி பிரதோஷத்திற்கு பல த பயனுள்ள தகவல்களை நம்ம வந்து பதிவு போட்டிருக்கோம். கண்டிப்பாக பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.